Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ தேர்ட் ப்ரோமோவில் சாச்சனா மேலே இருக்க கோபத்தை ஜாக்லின் தீபக் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் நீ தான் ரொம்ப தைரியமானச்சு, நீ டைரெக்டாக போய் சொல்ல வேண்டியதானே, எதுக்கு இங்கே தீபக் கிட்ட சொல்லிட்டு இருக்கான்ற மாதிரி தான் இருக்குது. எஸ், நம்ம ஜாக்லினுக்கு என்ன வருத்தம் அப்படின்னா, நேற்று வெளியே இருந்து வந்து சாச்சனா உள்ள நடக்கிற நிகழ்வுகள், வெளியே என்னென்னலாம் நடக்குது, முத்துக்குமரனுக்கு எவ்வளோ பாசிட்டிவாக போயிட்டு இருக்கு, என்ன தவறுகள் பண்ணுறாங்க எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி முத்துக்குமரன் அண்ட் ஜாக்லினை சேர்த்து வச்சு ஜாக்மோ அப்படின்ற மாதிரி ஒரு எடிட்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு அதெல்லாம் பிடிக்கல, ஆனால் இப்படிலாம் எடிட்ஸ் போயிட்டு இருக்கு. அது வந்து ராணோ பவித்ராக்கு இருக்கிறது, இதெல்லாத்தையுமே அவங்க ஷேர் பண்ணாங்க. பட் அங்கே பக்கத்தில் ஜாக்லின் இருக்கும்போதே தான் சாச்சனா இதை சொல்லிட்டு இருக்காங்க. லிட்ரலாக எங்கள் அண்ணனுக்கு போய் இவ கூட போய் எடிட் போட்டுறானுங்களே அப்படின்ற மாதிரி நல்லா இல்லைன்ற ரேஞ்சுக்கு சொல்லிட்டாங்க. பட் ஜாக்லின் அவ்வளோ நேரம் சந்தோஷமா, ஓ அப்படியா எடிட்ஸ்லாம் பண்ணியிருக்காங்களா, வாவ், அவன் என் அண்ணனோ பாய் ஃப்ரெண்டோ தம்பியோ எதுவாக இருந்தாலும் என்ன ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்களா, யார் கூட இருந்து எனக்கு எடிட்ஸ் கிடைக்குதா, ஓ ஹாப்பி அப்படின்ற மாதிரி பேசிட்டு அப்படின்ற ஒரு லுக்கில் இருந்தாங்க. பட் இங்கே சாச்சனா அது நல்லா இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னதும் யாரா இவ வந்து பல்ப் கொடுத்துட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் நான் பார்க்கவே இல்லை சாச்சனா எந்த இடத்துலையும் அதை வந்து ஏதோ கலாய்க்கிற மாதிரிலாம் அவங்க பேசல. காலையிலேருந்து லைவ்லேயும் அவங்க எந்த இடத்துலையும் அதை மென்ஷன் பண்ணல. மேபி நைட் அதை பற்றி ஏதோ பேசியிருக்காங்களான்னு தெரியல. ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும், ஜாக்லினை பொறுத்த வரைக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னா, ஜாக்லின் வர்றதுக்கு முன்னாடி, அதாவது மஞ்சரி, ஜாக்லின், முத்து இவங்க எல்லாரும் ஒரு கேங்காக இருந்தாங்க. ஆக்சுவலி அவர் தனியாக இருந்தாலும் இவங்க எல்லாரும் வந்து அவர் கூட பேசிட்டு அப்படியே அவரோட ஓட் பேங்க்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதை சுனிதா வந்து போட்டு உடச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் முத்து எப்போதும் போல இருக்காரு. அண்ட் இப்போ நிறைய பேர் இருக்கனால அவர் எல்லாரு கூடயும் பேசி அவர் ஃபன் பண்ணிட்டு இருக்கார். எங்கே இவன் நம்மளை விட்டு விலகிடுவானோ, நம்ம இவனை ஓட்டுக்காக தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம், அந்த உண்மை அவனுக்கு தெரிஞ்சிருச்சு. சாச்சனா வந்ததுலேருந்து நிறைய டைம் சாச்சனா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறான், பசங்க டீமுக்கு போயிடுறான், எங்கே நம்மளை கண்டுக்காம போயிடுவாங்களோ, இவனை வச்சு கொஞ்சம் ஓட் பேங்க் கலெக்ட் பண்ணலான்னு பார்த்தா இவன் கிளம்பிடுவானோ அப்படின்ற ஒரு பயம் இருக்குது. அண்ட் இது நான் முத்துக்கிட்டே சொல்லிட்டேன், இது நல்லா இல்லடா, வெளியே இருந்து அவன் வந்து பேசலாம், ஆனால் இப்படி உனக்கு பிடிக்கலன்னா நீ பார்க்காத, எனக்கு போய் வெளியே போய் பிடிக்கலன்னா நானும் தான் பார்க்க மாட்டேன், இவன் ஏன் இதெல்லாம் பேசிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி அவங்க வருத்தப்படுறாங்க. ஸோ சாச்சனாக்கு என்ன பிடிக்கணும் பிடிக்கக்கூடாதுன்றதை ஜாக்லின் முடிவு பண்ண முடியாது. அண்ட் மோர் ஓவர் அந்த சாச்சனாவது இல்லை அவள் ஜாக்லின் பக்கத்தில் இருக்காளே இது அப்புறமாவது சொல்லுவோன்னு சொல்லாமல் உங்களுக்கு எடிட்ஸ்லாம் போயிட்டுருக்கு, ஆனால் எனக்கு அது பிடிக்கல அப்படின்ற மாதிரி பயங்கரமாக நோஸ்கட் கொடுத்ததும் இங்கே நம்மளோட ஜாக்லின் பயங்கர காண்டில் இருக்காங்க. எப்படினாலும் ஒரு சண்டை வெடிக்கும், நம்மளோட அட்டென்ஷன் சீக்கிரம் இன்னைக்கு ஏதோ ஒரு சம்பவம் பண்ண போறாங்கன்ற மாதிரி தான் இருக்குது. அண்ட் அடுத்ததாக நம்ம சௌந்தர்யா எப்படிப்பட்ட ஒரு முத்தோஃபோபியால் எஃபெக்ட் ஆயிருக்காங்கன்றது தெரியுது. ஆக்சுவலி அவங்களுக்கு இப்போ மண்டை ஃபுல்லாக என்ன ஓடிட்டுருக்கு அப்படின்னா, நம்ம என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டோம், ஆனால் முத்து டைட்டில் வின்னர் அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்களேன்ற பயம் வந்துருச்சு. ஸோ அவங்களையா ஏன் புரிஞ்சிக்க முடியலன்னு தெரில. அவங்களால ஒரு டாஸ்க்கை புரிஞ்சிக்க முடியாது, எனக்கு மெமரி இல்லை, என் மூளை வேலை செய்யாது, என்னால் கேம் விளையாட முடியல அப்படின்றாங்க. பட் கேம் விளையாடுற ஒருத்தனை பார்த்தாலும் ஏன் இவ்வளோ வன்மம்? அவங்க என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்னா, முத்து முதல் நாளே வந்து எல்லாரையும் வந்துட்டு மேனிபுலேட் பண்ணிட்டாரு, அவர் ஆடியன்ஸ் மண்டையை முதற்கொண்டு கழுகிட்டாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு, நீங்கள் முத்துவை நினைக்கிற அளவுக்கு அவன் நல்லவன் கிடையாது, இந்த வீட்டில் அவன் கடைசியாக சாப்பிட்றான், அதே மாதிரி வெளியே போய் அப்படி இருப்பானா, ரொம்ப சமத்துவம் நல்லவன் மாதிரி நடிக்கிறானே, வெளியே போய் அவன் அப்படி இருப்பானா, இதெல்லாம் சும்மா நடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி அவங்க நம்மளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா டான்ஸ் மேரத்தான் நடக்க போகுது. அதில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ரோல் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம சௌந்தர்யாக்கெலாம் பார்த்தோம் அப்படின்னா இந்த த்ரிஷா கேரக்டர், கில்லி படத்தில் இருக்க த்ரிஷா ரோல் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களோட ரோல் என்னவா பண்ண போறீங்க, உங்களுக்கு ஒரு கேரக்டர் கொடுத்துருவா, என்ன ரோல் பண்ண போறீங்க அப்படின் போது, எங்கள் அப்பா அம்மா எனக்கு காசு பணம்லாம் கொடுத்து என்னை ஓடி போக சொன்னாங்க. ஏன்னா எங்கள் ஊர் பேர் முத்துக்கோட்டை, அந்த முத்துக்கோட்டையில் வந்து அவங்க ஒருத்தரோட ராஜ்யம் நடக்குது. ஸோ அதெல்லாம் நான் அழிக்கணும், உடைக்கணும். இதே மாதிரி அவங்க கதை சொல்கிற டாஸ்க்குன்னு ஒன்று வச்சுருப்பாங்க. அப்போ வந்து இந்த ஜாம்பி கதை அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. அப்பவும் சரி, அந்த உன்னோட மூளையை போய் பார்க்கணும், உன் மூளை எப்படிலாம் இப்படிலாம் யோசிக்குது, ஜாம்பி உன்னை வந்து கடிக்கணும், சின்ன பிள்ளைத்தனமாக இந்த மாதிரிலாம் கதை சொல்லிட்டு இருந்தாங்க. அண்ட் ஒருத்தர் லெட்டர் எழுதும்போது இந்த யோசிச்சு யோசிச்சு உன் மண்டை மூளைலாம் வெடிச்சு செதறணும் அப்படின்ற மாதிரி அவன் தான் அவன் யோசிக்கிறதான் இங்கே நடக்குது அப்படின்ற ஒரு பயம் அவங்களுக்கு இருக்கு. அதால் ஏன் சௌந்தர்யாவால் அதை புரிஞ்சுக்க முடியல? அவர் ஒருத்தரை மேனிப்புலேட் பண்ணாலும் மக்கள் அவ்வளோ முட்டாள் கிடையாது. அந்த வீட்டுக்குள்ளே உங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க, அவர் நினச்சதை அவர் பேச வைக்கிறார் அப்படின்னாலும் மக்கள் அதை புரிஞ்சுக்குவாங்களே. ஸோ நீங்கள் டேலண்டடாக இருந்தீங்க, ட்ரூவாக இருந்தீங்க அப்படின்னா ஆப்வியஸாக உங்களுக்கு ஆடியன்ஸ் வர போகிறாங்க. நானும் ஜெயிக்க மாட்டேன், ஜெயிக்கிறவனை பார்த்தாலும் எனக்கு பொறாமையாக இருக்குன்னா என்ன சொல்கிறது? ஸோ ஒரு சாதாரண ஒரு ஃபன் டாஸ்கில் கூட அவங்க வண்ணம் காட்டிட்டு இருந்தாங்க. So it's very bad for our mental health அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. ஸோ பாவம் அந்த பிள்ளையை சீக்கிரம் வெளியே யார் பெற்ற பிள்ளையோ இப்படி புலம்பிட்டு இருக்கேன்ற ரேஞ்சுக்கு அவங்க இன்னைக்கு ஃபுல்லாக 2 நாளாகவே பயங்கர டல்லாக சுற்றிட்டு இருக்காங்க. ஸோ இன்னும் டான்ஸ் மேரத்தான் ஸ்டார்ட் ஆகல. ஏதாவது வேறு ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக நடந்ததுன்னா நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.